இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 20ஆம் வார்த்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரையே நோக்கி பார்க்க அழைப்பு. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்ற வசனத்தின்படியே ஒவ்வொரு நாளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையே நோக்கி பார்க்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அசிரியா ராஜா இஸ்ரவேலின் ஜனங்களுடைய இருதயத்தை கரைந்து போக பண்ணும்படியான வார்த்தைகளை பிரயோகித்தான். எசேக்கியா ராஜா உங்களை தப்புவிக்க மாட்டான் என்று பேசினான். அது மாத்திரமல்ல, எருசலேமின் தேவனாகிய கர்த்தராகிய ஆண்டவரை குறித்து அவன் அவமதித்து, அவரும் என்னுடைய கைக்கு உங்களை தப்புவிக்க மாட்டார் என்று சொல்லுகின்ற ஒரு அகந்தையான பேச்சை நாம் இங்கே காண முடியும். அது மாத்திரமல்ல, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஜனங்களுடைய இருதயம் கரைந்து போகும்படியான வார்த்தையை அவன் பிரயோகித்த பொழுது எசேக்கியாவும் ஏசாயா தீர்க்கதரிசியும் வானத்தை நோக்கி, ஆண்டவரை நோக்கி அபயமிட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எப்பொழுது கோலியாத் இஸ்ரவேலின் சேனைக்கு முன்பதாக வந்து நின்று கர்ஜித்தானோ அப்பொழுதெல்லாம் இஸ்ரவேலின் பயிற்சி பெற்ற, இராணுவ பயிற்சி பெற்ற வீரர்கள் புறமுதுகிட்டு காட்டு ஓடினார்களோ, அவருடைய இருதயம் கரைந்து போனதோ, அப்படியே இந்த அசிரியா ராஜா பேசின பொழுது எல்லா ஜனங்களுடைய இருதயம் கரைந்து போயிற்று. எனவே ஏசாயா தீர்க்கதரிசியும் எசேக்கியா ராஜாவும் கர்த்தரை நோக்கி, வானத்தை பார்த்து கர்த்தரை நோக்கி அபயமிட்டார்கள். அப்பொழுது கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பி சகல பராக்கிரமசாலிகளையும் தலைவர்களையும் சேனாதிபதிகளையும் அதம் பண்ணினான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிற ஒரு அழைப்பு விசேஷமான ஒரு அழைப்பு. ஒருவேளை மனிதர்கள் உனக்கு விரோதமாய் எழும்பி கர்ஜித்துக் கொண்டிருக்கலாம், மனிதர்கள் உனக்கு விரோதமாய் எழும்பி போராடி கொண்டிருக்கலாம். உங்கள் இருதயம் கரைந்து போகும்படியான நிகழ்வுகளை நீங்கள் கடந்து கொண்டிருக்கலாம், அல்லது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் அமர்ந்திருக்கலாம். அது மாத்திரமல்ல, மலை போன்ற பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படலாம். இவை எல்லாவற்றின் மத்தியிலும் நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையே நோக்கி பார்க்க அழைப்பை பெற்றிருக்கிறோம் என்பதை ஒருபோதும் மறந்து விடாது.
எசேக்கியா ராஜாவும் ஏசாயா தீர்க்கதரிசியும் வானத்தை நோக்கி அபயம் விட்டார்கள். அபயம் என்ற வார்த்தை மிகப்பெரிய சத்தத்தை எழுப்பி ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார்கள். சூழ்நிலை எதுவாயும் இருக்கலாம். சூழ்நிலை உனக்கு எதிராக பலமாய் காணப்படலாம். வாழ்க்கையிலே புயல் போன்ற காற்றுகள் அடித்துக் கொண்டிருக்கலாம். உன் வாழ்க்கையிலே நீ கடக்க முடியாத ஒரு பாதையிலே கடந்து நடந்து கொண்டு இருக்கலாம். வாழ்க்கையிலே நீ பள்ளத்தாக்கின் மத்தியிலே நடந்து கொண்டிருக்கலாம். ஆனால் நீ ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது, ஆண்டவரை நோக்கி அபயம் இடுகின்ற பொழுது ஆண்டவருடைய வாழ்க்கையிலே பெரிய அற்புதத்தை செய்கிறார். நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்படியாய் அழைப்பை பெற்றிருக்கிறோம். ஒரு விசை சிம்சோன் கழுதையின் பச்சை எலும்பு தாடையை கொண்டு 1000 பேரை கொன்றான். 1000 பேரை கொன்ற பின்பு அவன் மிகவும் களைப்பாகிவிட்டான். அவனுக்கு தாகம் அதிகமாய் காணப்பட்டது. எனவே அவன் எண்ணக்கோர் என்னும் பள்ளத்தாக்கிலே ஆண்டவரை நோக்கி கதறினான். ஆண்டவரே, இந்த பெலிஸ்தியருடைய கைகளில் நான் மரிந்து விடக்கூடாது என்று சொல்லி, தாகத்திற்கு தண்ணீர் தாரும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கதறி அழுது ஜெபித்தான். ஆண்டவர் அந்த பள்ளத்தாக்கிலே கன்மலையிலிருந்து தண்ணீரை புறப்பட பண்ணினார். அவன் தண்ணீரை குடித்து தன் தாகத்தை தீர்த்து பலப்பட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் எவ்விதமான சூழ்நிலையிலே காணப்பட்டாலும் அதிலிருந்து உங்களை தப்புவிக்க வல்லவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. எனவே அவரையே நோக்கி நீங்கள் கூப்பிடுகின்ற பொழுது, சத்தமிட்டு கூப்பிடுகின்ற பொழுது, அவரை நோக்கி நீங்கள் அபயமிட்டு கூப்பிடுகின்ற பொழுது, ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறார். அவரை நோக்கி கூப்பிடும்படியாக மாத்திரமே கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். கூப்பிடுகின்ற பொழுது அவர் உங்களுக்கு அருகாமையில் வந்து உங்களுக்கு உதவி செய்கிறார். ஆமீன், ஆமீன்.